வணக்கம் மக்களே. ஸோ பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம லைவ் பார்க்குறோம், எபிசோட் பார்க்குறோம், அதுக்கப்புறம் குறும்படங்கள் பார்க்குறோம், பல பேரோட விமர்சனங்கள் பார்க்குறோம், அதன் மூலம் நம்மளுடைய கருத்துக்களை சொல்கிறோம், கணிக்கின்றோம். அது வேற ஆட்டம். ஆனால் இருபத்தி மூணு பேரோட இருபது பேரோட ஒருத்தராக வீட்டுக்குள்ளே இருந்து வீட்டுக்குள்ளே இருப்பவர்கள் நம்ம முதுகுக்கு பின்னுக்கு என்ன பண்ணுறாங்க, எப்படியான ஆட்டத்தை ஆடுறாங்க, வெளியில மக்களோட கருத்து எப்படி இருக்கும், மக்களோட ஃபீட்பேக் எப்படி இருக்கும் அப்படின்னு யார் கணித்திருக்கார்களோ கணிக்கிறார்களோ அவர்கள் தான் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும். அது தமிழ் இல்லை, எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் டைட்டில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அர்ச்சனா அவர்கள் இன்று வந்து விஷ்ணு கிட்ட சொன்ன விடயம், அர்ச்சனா அவர்களுடைய அந்த தெளிவான சிந்தனை, இந்த ஆட்டத்தை எப்படி கணித்திருக்காங்க, மக்களோட கருத்தும் அர்ச்சனாவின் கருத்தும் எப்படி எப்படி பக்காவா மேட்ச் ஆயிருக்கு. ஸோ அதனால தான் அர்ச்சனாக்கு இவ்வளவு கோடி பேர் வந்து ஓட் போடுறாங்க, அவங்க தான் டிசர்விங் ஃபார் the title அப்படின்ற மாதிரி அதை அவங்க எகெயின் அண்ட் எகெயின் வந்து ப்ரூவ் பண்ணி கொண்டிருக்காங்க. அது என்ன விடயம் அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது வந்து இந்த மாயா விசித்ரா இவங்களுடைய பிஆர் டீம், அதை வந்து என்ன அப்படி என்பதையும் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அர்ச்சனா அவர்கள். ஸோ இந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் ஆரம்பிச்சதுல முதலாவது அந்த முயல் கேம் ஒன்று வச்சாங்கல்ல, அதுல இந்த மாயாவோட பிஆர் டீம், விசித்ராவோட பிஆர் டீம், அப்புறம் அர்ச்சனாவோட ஹேட்டர்ஸ். ஸோ இவங்க எல்லாரும் வந்து சொன்ன என்ன அப்படின்னா அர்ச்சனா மாறிட்டாங்க, அர்ச்சனா மாறிட்டாங்கன்னு. ஆனால் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் மக்கள் வந்து அர்ச்சனா கூட தான் இருந்தாங்க. அவங்க கரெக்டாக தான் பண்ணுறாங்க, ஏன்னா அவங்க ஒரு நடுவர், சரிங்களா? அவங்க ஃபேவரிசம் பண்ணாமல் யாரோடையும் குரூப்பிசம் இல்லாமல் நியாயமா நடுநிலையா பண்றாங்க அப்படின்னு என்பது. அதை வந்து அர்ச்சனா அவர்கள் அடுத்த நாளே வந்து ப்ரூவ் பண்ணாங்க. இந்த விஜய் வர்மா வந்து பாத்தீங்கன்னா அந்த நெயில் போலீஸ்ல காட்டாத அதை பண்ணைக்குள்ள அந்த நிக்ஷனு, விஜய் வர்மா, இந்த மாயா, பூர்ணிமா அதெல்லாம் பார்த்து ஒரு பிளான் போட்டதை அர்ச்சனா அவர்கள் தான் பிக் பாஸ்ட்ட மூணு தடவை சொல்லியிருப்பாங்க, பிக் பாஸ் ஏதோ தப்பா நடக்குது, கேமை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு. ஆனா பிளானை போட்டு கொடுத்ததே பிக் பாஸ் தானே. அப்ப அந்த பிக் பாஸ் என்ன பண்ணுவாரு, கண்டிக்காம விட்டுட்டாரு, சரிங்களா? ஸோ இதை பார்த்த மக்கள் எகெயின் வந்து அப்படியே நம்ம சொன்னோம்ல, நம்ம தலைவி எப்பயுமே கரெக்டாக தான் இருப்பாங்கன்று, அதை வந்து அர்ச்சனா அவர்களுக்கு அர்ச்சனா அவர்களுக்கு அந்த காலமே வந்து ப்ரூவ் பண்ணது, she is always correct right அப்படின்ற மாதிரி, சரிங்களா? ஸோ இப்படி இருக்கக்குள்ள இன்று வந்து அர்ச்சனா அண்ட் விஷ்ணுவோட டோக்கன் அர்ச்சனா அவர்கள் சொல்லுவாங்க, நீங்க உள்ளுக்குள்ள இருக்க நீங்க வந்து சில பேர் நான் அவங்களுக்கு ஃபேவர்சம் பண்ண மாதிரி, அதாவது அந்த முதலாவது டாஸ்கில் இந்த மாயா, நிக்ஷன், பூர்ணிமா அவங்களுக்கு நான் ஃபேவரிசம் பண்ண மாதிரி நினைக்கிறீங்க. ஆனால் நான் வந்து சூப்பர் கேர்ள் இல்லை, என்கிட்ட சூப்பர் பவர் இல்லை, எனக்கு பின்னுக்கு என்ன நடக்குது அங்கே என்ன நடக்குது அப்படி என்பதை பார்ப்பதற்கு. ஸோ நான் வந்து ஒரு டவுட்ல ரெண்டு பேருக்கிட்டையுமே கேட்டேன் அப்படின்னு அர்ச்சனா அவர்கள் அந்த சொன்ன பதில், இன்றே விஷ்ணுக்கு அர்ச்சனா அவர்கள் சொன்ன பதில், நான் அன்னைக்கு அந்த மொமெண்ட் நடக்கக்குள்ள ஸோ இதே வார்த்தையை நான் சொல்லியிருப்பேன். நான் ஆரம்பத்தில் சொன்னேன்ல, நான் மட்டுமில்ல, பல மக்களே வந்து இதைத்தான் சொன்னது. அர்ச்சனா வந்து சூப்பர் கேர்ள் இல்ல, அவங்க வந்து எல்லா இடத்துலயுமே இருந்து பாக்குறாங்க. இப்ப நம்ம வந்து லைவ்ல யார் என்ன பேசுறா அப்படி என்பதை பார்க்க முடியுது. அதுவும் அந்த எடிட்டர் லைவ்ல கட் பண்ணாம விட்டா தான் நம்மளால பார்க்க முடியும், சரிங்களா? எபிசோட்ல பார்க்கவே முடியாது. அப்போ வெளியில இருக்க நம்மளுக்கே வந்து சில விடயங்கள்லாம் தெரிய வரும் அப்படின்னுக்குள்ள உள்ளுக்குள்ள எல்லாரோடையும் இருக்கிற அர்ச்சனா அவர்களால எத்தனை இடத்தை ஃபோக்கஸ் பண்ண முடியும், எத்தனை இடத்தை கேட்க முடியும்? ஸோ அப்ப நம்ம மக்கள் வந்து வெளியில என்னத்தை பேசினார்களோ அதை அர்ச்சனா அவர்கள் அப்படியே வந்து விஷ்ணு கூட எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இதுதான் இந்த தெளிவு தான். அது மட்டும் அர்ச்சனா சொல்லல, இது வந்து இப்ப மக்கள் பாக்குறாங்க, அவங்க தான் முடிவெடுக்கிறது. ஸோ யாரு தப்பா பண்றாங்களோ அங்க மாயாவைத்தான் அவங்க மறைமுகமா சொல்றாங்க. ஏன்னா அர்ச்சனா அவர்களுக்கு புரிஞ்சுது, சரிங்களா? ஈவன் பிக் பாஸே வந்து மாயாவோட பக்கம் இருக்காரு அப்படி என்பது அர்ச்சனா அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு அந்த கார்ட்மேட்டரோட. ஏன்னா அவர் வந்து மூணு தடவை அவங்க சொன்னதுக்கு அப்புறமும் ரெண்டு பேர் எவிக்ட் ஆனதுக்கு அப்புறம் வெளியில போனதுக்கு அப்புறம் தான் வந்து அவரே அந்த ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஸோ இதெல்லாம் வச்சு அர்ச்சனா அவர்கள் கரெக்டா சொல்றாங்க, மக்கள் பாக்குறாங்க, மக்களுக்கு தெரியும், அவங்க ரைட்டா பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அர்ச்சனா அவர்கள் சொன்னது இந்த தெளிவு, சரிங்களா? மக்களோட சிந்தனையும் மக்களோட கருத்துக்களும் அங்க வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரே ஒருத்தர் தான் கரெக்டா பண்றாங்க, கரெக்டா சிந்திக்கிறாங்க அப்படின்னா அது அர்ச்சனா அவர்கள். அதே வந்து இந்த இன்று அவங்க சொன்ன விடயம் விஷ்ணு கிட்ட அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண விடயத்தின் மூலம் எகெயின் வந்து ப்ரூவ் ஆயிருக்கு அர்ச்சனான்னா யார் அப்படின்னு, சரிங்களா? சோ இது ஒரு விடயம் மக்களே. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப அர்ச்சனாக்கு பிஆர் இருக்கு பிஆர் இருக்கு அப்படின்னு சொல்லி கொண்டு தானுங்களே, அவங்கெல்லாம் யார் அப்படின்னா இந்த மாயாவோட பிஆர் டீம், சரிங்களா? அது இன்று எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. என்ன அப்படின்னா சோசியல் மீடியால இப்போ இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், ட்விட்டரா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், ஒரே மாதிரி ஐடி மக்களே, ஒரே மாதிரி ஐடி, கிட்டத்தட்ட அவங்களோட பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன்னா Kumaran M, Kumaran R, Kumaran B, Kumaran U, U Kumaran, A Kumaran, Kumaran Annalakshmi, Kumaran Parvathi, Kumaran அப்படின்னு. ஸோ பிஆர் டீம். சரி, அந்த மீடியா துறையில் இருக்க பல நண்பர்கள் வந்து அதை ஆராய்ச்சி பண்ணிக்குள்ளதான் அது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஆட்கள் இல்லை, பிஆர் இது வடக்கு வடக்கு நண்பர்கள் பல பேர் வந்து மாயாக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஆரம்பத்தில இருந்தே இந்த வடக்கு நண்பர்கள் எப்படின்னா மாயாக்கு சப்போர்ட்டா மாயா ஃபேன்ஸ்ன்ற மாதிரி காமிக்க மாட்டாங்க, சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கமல்ஹாசனோட முகமுடியை போட்டுட்டு வந்து ப்ரொஃபைலை போட்டுட்டு வந்து அர்ச்சனா பத்தி தப்பா பேசுறது, கமல் ஃபேன் ஆனா அர்ச்சனா அட்டாக் பண்றேன், கமல் ஃபேன் நான் பிரதீப் அட்டாக் பண்றேன் அப்படின்னு. ஸோ இந்த மாயாவோட ஃபேன்ஸு, நிக்ஷனோட ஃபேன்ஸு, அப்புறம் பூர்ணிமாவோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து அவனுங்களுக்கு அவங்க அவங்களோட ஃபேன்ஸ்னு காமிக்க மாட்டாங்க. ஐ மீன் பிஆர்டி அவங்க அவங்களோட சப்போர்ட்டர்ஸ்ன்னு காமிக்க மாட்டாங்க. ஆனா வேற ஒருத்தருடைய ஃபேன்ஸ் மாதிரி வந்து இந்த நபர்களை அட்டாக் பண்ணுவாங்க. இது வந்து இதற்கு முதல் வந்து பண்ணி கொண்டிருந்தது. இப்போ என்ன அப்படின்னா மாயா கடைசி கடைசியில இருக்காங்க, நிக்ஷன் கடைசிக்கு முதல் இருக்கான். அப்ப அவங்களுக்கு என்ன செய்யறேன்னே தெரியல. அப்ப டிரெக்டா அட்டாக் பண்றாங்க. உடனே வந்து மாயாவோட ஃபோட்டோ போட்டுட்டு Maya queen, Maya supporters, Maya kingdom, பேர் கூட ஒரே மாதிரி தான் இருக்கு அப்படின்னு வந்து போட்டு அர்ச்சனா இப்படி பண்றான், அர்ச்சனா அப்படி பண்றான், vote for Maya, vote for மாயான்னு. ஏண்டா அந்த ஐபி அட்ரஸ் நின்றுருக்கு ஆ அப்படி நிறைய பேர் இப்போ டெக்னாலஜி எவ்வளோ வந்துட்டு நீங்கள் எங்கேருந்து பண்ணுறீங்கன்னெல்லாம் கணிக்க முடியும். அப்போ நம்ம நண்பர்கள் பல பேர், மீடியா துறையை சேர்ந்த நண்பர்கள் பல பேர் எல்லாம் பார்க்கக்குள்ள ஒரே ஏரியா ஒரே மொழி, பார்த்தா வடக்கு பக்கம் வடக்கு நண்பர்கள். ஸோ இவங்க தான் வந்து மாயாவை ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்காங்க, சரிங்களா? அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில பேர்கிட்ட இப்போதான் டீல் வந்து போயிருக்கு. அதாவது இந்த திங்கட்கிழமையில தான் ஆரம்பி போயிருக்கு. ஆல்ரெடி இதற்கு முதலே மாயாவை ப்ரொமோட் பண்ற வேலையில் ஈடுபட்டது இன்னொரு பிரான்ச். இப்போ இன்னும் ரெண்டு மூணு பிரான்ச் கிட்ட வந்து பணப்பரிமாற்றம் நடந்திருக்கு. மாயாவுக்கு நீங்க வந்து குரல் கொடுங்க குரல் கொடுங்கன்னு வேற லெவலில் கேவலமா பண்றாங்க. ஆனா ஒண்ணு சரியா, தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள்ட்ட கேட்டு அவங்க வந்து இல்லை இல்லை இந்த மாயாக்கெல்லாம் பிஆர் டீம் பண்ண முடியாது, பிஆர் ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னாங்க போல இருக்கு. அதுதான் மொழி தெரியாதவன்ட்ட போயிருக்கானுங்க, சரிங்களா? அதுவும் வந்து போஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கு மக்களே, மீனிங்கே இல்லாமல் இருக்கும். ஸோ நம்ம லைவ் பார்க்குறோம். மக்களுக்கு வந்து இந்த மாயா பூர்ணிமா நிக்ஷன் பிரதீப்புக்கு பண்ண அந்த ஒரு விடயமே போதும் மாயா எப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு நபர் அப்படி என்பதற்கு. அதுக்கப்புறம் தமிழ் மக்கள் கடைசி வரைக்கும் மானம் ரோசம் சூடு சொரணை இருக்கிறவர்கள் இந்த மாயாவையெல்லாம் இந்த பிக் பாஸ் மட்டுமில்லை, இனி அவங்க என்ன ப்ராஜெக்ட் பண்ணாலும் சப்போர்ட் பண்ண மாட்டார்கள். ஸோ அதனால் இந்த வெறும் வேலை எதுக்கு, பேசாமல் இந்த வீக்கை வெளியில் அனுப்பிடுங்க, சரிங்களா? தான் இந்த கமல்ஹாசன் தான் காப்பாற்றி கொண்டிருக்காரு. ஸோ பேசாமல் எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியில் அனுப்புனா இந்த பிஆர் டீமுக்கு செலவு பண்ணுற காசாவது மிஞ்சும். அது சரி, காசு கூடி போய்த்தானே நீங்கள்லாம் போர் அடித்தா ஃப்ரான்ஸுக்கு போவீங்க. ஆ அப்போ அந்த காசை ஏழைகளுக்கு கொடுத்தீங்கனாலும் இந்த பண்ண பாவத்தில் ஒரு பெர்சன்ட் ஆவது கம்மியாகும். அவ்வளோ பெரிய பாவம். எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸில் மட்டுமே வந்து மன்னிக்க முடியாத பாவம் பண்ணியிருக்கானுங்க. ம் சரி, இது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மதர் விசித்ரா, சரிங்களா? பல பேர் வந்து இன்னைக்கு எனக்கு மெசேஜ் போட்டாங்க, ப்ரோ விசித்ரா பற்றி நீங்கள் ஆரம்பத்திலேருந்து சொல்கிறீங்க, ரெண்டாவது நாள்லேருந்து சொல்கிறீங்க, அப்போ புரியலை ப்ரோ, இப்போதான் புரியுது ப்ரோ. சில பேர் வந்து என்ன அப்படின்னா, ப்ரோ நாங்கள் எபிசோட் மட்டும்தான் பார்த்தோம் ப்ரோ, இப்போதான் வந்து ப்ரோ லைவ் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம் ஒரு நாலஞ்சு நாளாக டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ப்ரோ. இப்போ மாயா பூர்ணிமா இந்த நிக்ஷனே அப்புறம் இந்த விசித்ராவை பற்றி நீங்கள் சொல்கிறது, வேறு சில நண்பர்கள் ரிவ்யூவில் சொல்கிறது அப்போ புரியலை, ஏதோ காண்டில் பண்ணுறானுங்க நினச்சிட்டோம். இப்போதான் வந்து இந்த ஹாலிடேஸ் கிடைச்சிது, இப்போ கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ் அப்புறம் நியூ இயர் ஹாலிடேஸ் கிடைச்சிது. ஸோ அப்போ நம்ம லைவ் வந்து கண்டினியூவாக பார்க்கக்குள்ள தான் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ எபிசோடில் வந்து பார்த்தா அர்ச்சனா எதுவும் பண்ணாத மாதிரி கிடக்கு, ஆனால் லைவ்ல பார்க்க அங்கே அவங்க தான் கரெக்டாக இருக்காங்க, அவங்க தான் உண்மையாக இருக்காங்க.
இங்க எபிசோட்ல பார்க்கக்குள்ள இந்த மாயா ஏதோ பண்ற மாதிரி கிடக்கு, ஆனா லைவ்ல பார்க்க மாயான்றதெல்லாம் என்னத்துக்கு உள்ளுக்குள்ள வச்சிருக்கானுங்க, இவ்வளவு கேவலமா பண்ணுது அப்படின்னு தோணுச்சு அப்படின்னு சில நண்பர்கள். அப்ப நான் அவங்ககிட்ட கேட்டது என்ன அப்படின்னா, இப்ப நீங்க நவம்பர் நாலாம் தேதி எபிசோடெல்லாம் பார்க்கலையா ப்ரோ அப்படின்னு. அப்ப அதுக்கு அவங்க சொல்றது பல பேர் மக்களே, அதுக்கு சொன்ன பதில் என்ன அப்படின்னா, இந்த நவம்பர் நாலாம் தேதி தான் இந்த பிக் பாஸ்ன்றது அதிகமா பேசப்பட்டுச்சு, இது இது ஒரு பெரிய குற்றம் நடந்துட்டுன்னு பேசப்பட்டுச்சு. அப்ப அதுக்கப்புறம் தான் நாங்க வந்து என்ன இது அப்படின்னு போட்டு வீக்கெண்ட் எபிசோட் பார்க்க ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் எபிசோட் பார்க்க ஆரம்பிச்சு இப்ப டைம் கிடைச்சபடியா லைவ் பார்க்குறோம்னு. ஸோ என்ன நடக்குதுன்னா மக்களே, பல மக்கள் நவம்பர் நாலு அப்படி ஒரு பெரிய ஒரு குற்றம் நடந்துச்சுல்ல, அப்ப அது பட்டி தொட்டியெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கு. அப்ப அதற்கு முதல் பிக் பாஸ் பார்க்காத பல மக்கள் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ten percent of five percent அவங்க. ஸோ அப்போ அவங்கெல்லாம் வந்து அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் என்ன நடக்குது அப்படின்னு வந்து அந்த பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரிங்களா? அதாவது பிக் பாஸ் ரசிகர்கள் அல்லாம ஒரு விடயம் பேசப்படைக்குள்ள என்ன இது அப்படின்னு போய் பார்ப்பாங்கல்ல அவங்க. அப்ப அப்படிப்பட்ட பல பேருக்கு உண்மையெல்லாம் இப்பதான் தெரிய வருது இந்த ஹாலிடேஸ்ல லைவ் வந்து பாக்குறபடியா. சரிங்களா? ஆனா இதுவும் வந்து நம்மளுடைய வெற்றி தான். ஏன்னா பல அட்மின்ஸ், பல சகோதரர்கள் சோசியல் மீடியால இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் அண்ட் கமல் ஹாசன் இவங்க பண்ற பொய்களை அதுக்கு குறும்படம் போட்டு விமர்சனம் பண்ணி ஒரு இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு உண்மை வெல்லணும், கெட்டவங்க ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு போராடுகின்ற நல்ல இதயங்களால தான் இப்ப பல பேர் ஓகே லைவ்ல என்னதான் நடக்குது அப்படின்னு லைவை வந்து பார்க்க ஆரம்பிச்சு உண்மைகள் தெரிய வந்திருக்கு. பிக் சல்யூட் டு சோசியல் மீடியால பல குறும்படங்கள் போடுகின்ற இதயங்கள் எல்லாருக்கும் பிக் சல்யூட். சரிங்களா? ஸோ அண்ட் விசித்ராவோட பிஆர் டீம் என்ன அப்படின்னா, உண்மை என்ன அப்படின்னா விசித்ராவுக்கு ரெண்டோ மூணு வீதம் தான் உண்மையான மக்கள்கிட்ட இருந்து சப்போர்ட். மிஞ்சி போனால் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஓட், மீதி எல்லாமே மீதி எல்லாமே அதுவும் பெய்ட் பிஆர் டீம் தான். சரிங்களா? அது நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. அவங்க வந்து அவங்களோட சைடில் பிஆர் வந்து பண்ணுறாங்க. ஸோ பிஆர் டீமில் வந்து மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், விசித்ரா, ரவீனா இவங்க எல்லாமே வந்து பிஆரை வச்சு தான் பொழப்ப வந்து ஓட்டிக்கொண்டிருக்கானுங்க. இந்த பிஆரை வச்சு ஒர்க் பண்றவனுங்க தான் அர்ச்சனாவுக்கு பிஆர், அர்ச்சனாவுக்கு பிஆர்னு கதறி கொண்டிருக்கானுங்க, அர்ச்சனாவோட வெற்றியை பொறுத்து கொள்ள முடியாம. சரிங்களா? ஸோ இது இன்றைய லைவ்லையும் சரி வெளியிலையும் சரி நடந்த விடயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.